Manickam Tagore.
Manickam Tagore.
Manickam Tagore.
Manickam Tagore.
Manickam Tagore.
Manickam Tagore.
எனக்கு தெரிஞ்ச அவரு தான் இந்த வட்டமும் வருவாரு. நான் ஓட்டு போட்டாலும் அவரு தான் ஓட்டு போடுவேன்.
பொதுமக்களுக்கு நல்லது செஞ்சதுனால பொதுமக்கள் பூரா அவர் நல்லா அனுபவம் வர வைக்கிறாங்க.
சாட்சியாபுரத்துல மேம்பாலத்துக்காண்டி இருபத்தஞ்சு ஆண்டு காலமா வந்து மக்கள் வந்து கோரிக்கை மேல கோரிக்கை கேட்டுக்கிட்டே இருந்தோம். அந்த இதை வந்து இப்ப வந்து நிறைவேத்துறாங்க நம்ம ஐயா மாணிக்கம் தாகூரோட முயற்சினாலதான்.
எப்ப அவர் வந்து நின்னாலும் இந்த ஓட்டு பூராமே அவருக்கு தான்.
அமோகமா வெற்றி பெறுவார். அமோகமா வெற்றி பெறுவார்.
கடந்த ஐந்து ஆண்டுகளில் விருதுநகருடைய குரலாக நாடாளுமன்றத்தில் கர்ஜித்து ஆளுகின்ற பிஜேபி அரசை மிரட்டும் போர் வீரனாக, தமிழ்நாட்டில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுள் மக்களின் குரலாக விவசாயிகளின் பிரச்சனை, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, ஜனநாயக படுகொலை செய்யப்பட்டதை எதிர்த்து குரல் கொடுத்து மூன்று முறை சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர், நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்களுக்கு சம்பளம் கிடைக்க போராட்டம் போன்ற மக்களின் பல்வேறு பிரச்சனைகளுக்காக விருதுநகரின் ஒட்டுமொத்த குரலாக பாராளுமன்றத்தில் போராடி துளி அச்சமும் இன்றி கர்ம வீரர் காமராஜரின் தொண்டனாக மூன்றாவது முறையாக நாடாளுமன்றத்தில் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் இந்தியா கூட்டணியின் திமுக தலைமையிலான விருதுநகர் மக்களவை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் நம்மவர் நல்லவர் மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்வோம்.